அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் மூலோபாய திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்காவிட்டால் மீண்டும் வரிசை யுகம் வரலாம், ஜனாதிபதி மட்டக்களப்பில் தெரிவிப்பு. மொட்டுக் கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட மேலும் பலர் ரணிலுக்கு ஆதரவு. ஐக்கிய மக்கள் சக்தியில் திருடர்களுக்கு இடமில்லை, எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தல். எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்குள் சஜித் பிரேமதாசவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உயர்பீடம் தீர்மானம்.
மிக பொருத்தமானவர் என்ற அடிப்படையில் சஜித் பிரேமதாச அவர்களைத்தான் நாங்கள் ஆதரிப்பது என்றாலும், அவர் நாங்கள் முன்வைக்கின்ற முக்கியமான சமூகம் சார்ந்த கோரிக்கைகளுக்கு அவருடைய சம்மதத்தை தெரிவிக்கின்ற பட்சத்தில் அந்த ஆதரவை நாங்கள் ஊர்ஜி ஊர்ஜிதப்படுத்துவதாக தீர்மானித்தோம்.
இங்கினியாகல பகுதியில் துப்பாக்கி பிரயோகம், போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட மூவர் பலி.
Sri Lanka decides.
தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த அரசாங்கம் ஆரம்பித்துள்ள மூலோபாய வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்காவிட்டால் மீண்டும் வரிசை யுகத்தை எதிர்கொள்ள நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த தொழில் வல்லுநர்களுடன் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். மட்டக்களப்பில் நேற்று தொழில் வல்லுநர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரையும் சந்தித்த ஜனாதிபதி இந்த இலக்கை அடைவதற்கு மூலோபாய அணுகுமுறைகள் மற்றும் பங்காளித்துவம் என்பன அவசியம் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
Parties to come to speak to them, but no one came.
அரசியல் கட்சிகளின் பொறுப்புகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
twenty nineteen, they said they bring down the taxes.
நாம் இதனை மாற்றுவோம் என அவர்கள் கூறுவார்களாக இருந்தால் அது ஒரு நாளும் மாறப்போவதில்லை.
And what happened? So they wanted to they brought the taxes down.
நாம் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடப் போவதில்லை என்ற கதைகளை இந்நாட்களில் அறிய முடிகின்றது.
That is right. And that is right. That can be from I M F.
என்னை தவிர அவர்களுடன் கலந்துரையாட வேறு யாரும் வரவில்லை.
So we have now decided how to earn foreign exchange.
கட்சி என்ற வகையில் அவர்களுடன் கலந்துரையாடுவார்கள் என அவர்கள் எதிர்பார்த்தனர்.
Then we have to become an export one.
எனினும் யாரும் வரவில்லை.
We must promote saddle products and services.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரியை குறைப்பதாக அவர்கள் கூறினர்.
That is why I thought start
என்ன நடந்தது? அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் வரியை தள்ளுபடி செய்தனர்.
our government policy must be
நீங்கள் எங்கே இருந்தீர்கள்?
export economy.
இதனாலேயே நிதியத்துடன் பேசுவதற்கு நான் தீர்மானித்தேன்.
So that's why twenty
தலைமைத்துவம் வழங்கினேன். நாம் இப்போது அந்நிய செலாவணியை ஈட்டும் முறைமை தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
நாம் ஏற்றுமதி பொருளாதாரத்தை அடைய வேண்டும். நாம் எமது ஏற்றுமதியின் ஊடாக தேசிய உற்பத்தி பொருளாதாரத்தை ஏற்படுத்த வேண்டும். இதற்காகவே பொருளாதார நிலைமாற்ற சட்டத்தை கொண்டு வந்து அதனை எமது அரசாங்கத்தின் கொள்கையாக அறிவித்து இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நாம் செலுத்த வேண்டிய கடன்களுக்கான வருமான வழியை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போது எமது மொத்த தேசிய உற்பத்தி எண்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. அதனை இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் முன்னூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் வரை அதிகரிக்க வேண்டும். இதனை எம்மால் அடைய முடிந்தால், அதனை இரண்டு மடங்காக அதிகரிக்க முடிந்தால் வரிப்பணத்தை அறவிடும் தேவை ஏற்படாது. மேல் மாகாணத்தை மாத்திரம் அபிவிருத்தி செய்தால் போதாது.
இதனையடுத்து ஜனாதிபதி சிவில் சமூக செயற்பாட்டாளர்களையும் சந்தித்தார். அத்துடன் மட்டக்களப்பு சட்டத்தரணிகள் சங்க பிரதிநிதிகளையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்தித்து கலந்துரையாடினார்.
எமது அயல் நாட்டில் உள்ள தமிழகம் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான மொத்த தேசிய உற்பத்தியை அடையவுள்ளது. நாம் அதனுடன் தொடர்புபட போகின்றோமா இல்லையா? எம்மையும் இணைத்துக் கொள்ளுமாறு எனது பக்கத்திலிருந்து பிரதமர் மோடியுடன் கலந்துரையாடியுள்ளேன். வளர்ச்சி அடைய வேண்டிய இடத்திலேயே தமிழகம் இருந்தமை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். எனவே நாம் ஒன்றிணைந்து செயற்பட்டால் இலங்கையையும் தமிழகத்தை போன்று கட்டியெழுப்ப முடியும். மறுபுறத்தில் பொருளாதார கூட்டிணைவுக்கான ஒத்துழைப்பை எமது தெற்காசிய மற்றும் ஆசிய நாடுகளுடன் ஒன்றிணைந்து சுதந்திர வர்த்தக உடன்படிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்வதன் ஊடாக பாரிய மத்திய நிலையமாக கட்டியெழுப்ப முடியும். அதனூடாக திருகோணமலை எந்தளவு வளர்ச்சியை எட்டும், மட்டக்களப்பும் வளர்ச்சி அடையும். நாம் மட்டக்களப்பையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
நாட்டினை அழித்த கள்வர்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி அல்லது ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இடமளிக்கப் போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ஐக்கிய விவசாய மக்கள் மாநாடு ரிக்லகஸ்கடவில் இன்று நடைபெற்றது.
එක එක තැන්වල එක එක ප්‍රවෘත්ති එනවා ජනාධිපතිවරයාත් එක්ක.
ஜனாதிபதியுடன் அவர் இணைந்துள்ளார், இவர் இணைந்துள்ளார் என ஒவ்வொரு பகுதிகளிலும் இருந்து செய்திகள் வருகின்றன. நீங்கள் அனைவரும் அவர்களின் முகங்களை பாருங்கள், அவர்களை சரியாக அவதானியுங்கள். ராஜபக்சக்களுடன் இணைந்து கொண்டு இந்த நிமிடம் வரை ராஜபக்ச சரணங் கச்சாமி என்று கூறிக்கொண்டு ராஜபக்சக்களுடன் கைகோத்து ராஜபக்ச குலத்தை அரவணைத்து தற்போது திருடர்களின் ராஜ்யத்தில் இணைகின்றார்கள். மிக்க நன்றி என்றே கூற வேண்டியுள்ளது. நாட்டிற்கு சிறந்தது நாளை சிறந்ததாக அமைய போகின்றது என்பதற்கு சாட்சியாகவே திருடர்கள் அனைவரும் ஜனாதிபதியுடன் ஒன்றிணைவதாக உள்ளது. அந்த இணைவிற்கு உங்கள் சார்பில் நாம் ஆசி வழங்குகின்றோம். ஆதரவு வழங்குவது மாத்திரமன்றி கட்டிப்பிடித்து முத்தமிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நாட்டினை அழித்த கள்வர்களுக்கு, ராஜபக்சாக்களை வணங்குவதற்காக சென்ற இந்த கள்வர்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் எவ்வித இடமும் வழங்கப் போவதில்லை என நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன். தற்போது ஒவ்வொரு குழுவினரும் நாடு பூராகவும் போலியான கருத்துக்களை கூறி வருகின்றன.
அவர்கள் திருடர்களை பிடிக்கப் போகின்றார்களா? திருடர்களுடன் டீல் வைத்திருப்பவர்கள் எவ்வாறு திருடர்களை பிடிப்பார்கள்? திருடர்களுடன் இணைந்து தேனிலவை கழிப்பதற்காக ஒன்றும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி மக்கள் வரலாற்று சிறப்புமிக்க ஆணையை வழங்கப் போவதில்லை என்பதை நான் தெளிவாக கூற விரும்புகின்றேன். நாட்டை வங்குரோத்தடைய செய்து விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள் என நாட்டிலுள்ள அனைவரினதும் அளித்த, நாட்டு மக்களின் வாழ்க்கையை வீணடித்த, நாட்டினை வங்குரோத்தடைய செய்த திருடர்களை பிடிக்க வேண்டும். அந்த திருட்டு கும்பல் நாட்டிலிருந்து கொள்ளையடித்த பணத்தை திரும்ப பெறுவதற்கும் திருடர்களுடன் பேரம் பேசாமல் அந்த கடமையை நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகின்றேன்.
කවුරුත් එක්ක ඩීල් දාන්න නැතුව අපි ඉෂ්ට කරනවා කියන එක මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
இந்த நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு, இந்த நாட்டினது சுபிட்சத்திற்கு, இந்த நாட்டினுடைய வருங்காலத்திற்கு நாங்கள் ஒரு புதிய ஜனாதிபதியை உருவாக்க வேண்டியிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலிலே எங்களினுடைய இருநூறு வருட சாபக்கட்டை, எங்களினுடைய அடையாளத்தை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இருக்கின்றோம். அவை நாங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டி இருக்கின்றது. அடிமை கூலி தொழிலாளியாக தொடர்ந்தும் இருப்பதா, சுய தொழிலாளியாக எழுந்து நின்று சுய வருமானம் பெறுபவராக மாறுவதா என்ற தீர்மானத்தை நாங்கள் எடுக்க வேண்டி இருக்கின்றது. தொடர்ந்தும் சாபக்கேடான லயம் அறைக்குள் முடங்கி விடுவதா, அல்லது அதிலே இருந்து வெளிவந்து தனி வீடு தனி கிராமம் என்பதற்குள் வருவதா என்ற முடிவை நாங்கள் எடுக்க வேண்டி இருக்கின்றது. அவை இந்த தீர்மானம் மிக்க தேர்தலிலே எங்களுக்கு ஒரு தூர நோக்குடைய தலைமைத்துவமாக சஜித் பிரேமதாச அவர்கள் இருக்கின்றார்.
முஸ்லிம் சமூகம் சார்ந்த சில விடயங்களை முன்வைத்து சஜித் பிரேமதாசவுடன் எதிர்வரும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்குள் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இணக்கம் காணப்பட்டால் சஜித் பிரேமதாசவிற்கான ஆதரவு உறுதிப்படுத்தப்படும் என இன்று நடைபெற்ற கட்சியின் உயர்பீட கூட்டத்தின் பின்னர் அவர் கூறினார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உயர்பீட கூட்டம் கட்சியின் தலைமையகமான தாருசலாமில் இன்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான H M M Haris, M S Taufiq, Faizal Cassim உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
கட்சியின் உச்சபீடம் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கலாக ஒரு உறுப்பினர் வேறு காரணங்களுக்காக வரவில்லை என்றாலும் கூட அவருடைய அனுமதியுடன் சேர்த்து நாங்கள் இன்று கட்சி எடுக்கின்ற தீர்மானத்துக்கு எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் உடன்படுவார்கள் என்ற உத்தரவாதமும் தரப்பட்டதற்கு அமைவாகவும், அதே நேரம் இந்த கட்சியினுடைய உச்சபீடம் நீண்ட நேரம் பல விஷயங்களை கலந்துரையாடி மக்கள் எதிர்பார்க்கிற சகல விடயங்களுக்குமான சரியான தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்திலும் நம்முடைய சமூகம் சார்ந்த அதே நேரம் நாட்டின் நலன் சார்ந்த பல விஷயங்களை நாங்கள் கலந்து ஆலோசித்தோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஆதரவளிப்பதற்கு மிக பொருத்தமானவர் என்ற அடிப்படையில் சஜித் பிரேமதாச அவர்களைத்தான் நாங்கள் ஆதரிப்பது என்றாலும், அவர் நாங்கள் முன்வைக்கின்ற முக்கியமான சமூகம் சார்ந்த கோரிக்கைகளுக்கு அவருடைய சம்மதத்தை தெரிவிக்கின்ற பட்சத்தில் அந்த ஆதரவை நாங்கள் ஊர்ஜி ஊர்ஜிதப்படுத்துவதாக தீர்மானித்திருக்கிறோம். இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அடுத்த எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களுக்குள் நாங்கள் அவரோடு செய்ய இருக்கிறோம். செய்த பிற்பாடு சம்பந்தமாக எல்லா கட்சியின் முன்னிலை உறுப்பினர்களுக்கும் அது சம்பந்தமாக தலைவர் அறிய தந்து இந்த தேர்தல் பிரச்சார வேலைகளில் எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களும் தீவிரமாக ஈடுபட்டு சஜித் பிரேமதாசுடைய வெற்றிக்கு நாங்கள் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை என்று அறிவிக்கிறோம்.
சஜித் உங்களோட கோரிக்கைகளுக்கு இணங்காட்டி உங்களுடைய முடிவு எப்படியாக?
இல்லை, அது சம்பந்தமாக மீள நாங்கள் கலந்துரையாடுவோம். எந்த எது ஏதாவது முக்கியமான அடிப்படை விஷயங்களில் அவரோடு உடன்பாடு காணாவிட்டால் மாத்திரம்தான் இந்த தீர்மானத்தில் மாற்றங்கள் வரலாம்.
எழுத்து மூலமா ஏதாவது கோரிக்கை முன்வைக்கிறீங்களா?
நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை அவரோடு கலந்துரையாடி அதை எழுத்து மூல உடன்படிக்கையாக இறுதியில் செய்து கொள்வதற்கு முக்கியமான விஷயங்களில் எழுத்து மூல உடன்படிக்கை ஒன்றை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அதிருப்தி நீங்க நேற்று நிகழ்வு அதிருப்தி வெளியிட்டிருந்தீங்க, தேசிய பட்டியல் உங்களுக்கு தரலன்ற விஷயங்களை வச்சு.
நிச்சயமாக அவ்வாறான விஷயங்களில் நிச்சயமாக எழுத்து மூலமான ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு தரப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருப்போம்.
ரணில் விக்ரமசிங்க வந்து உங்களுக்கு அழைப்பு எதுவும் வந்ததா கலந்துரையாடலுக்கோ அல்லது ஆதரவு தர சொல்லி எப்படி ஏதாவது?
அவரோடு நாங்கள் தொடர்ந்து பேசி இருந்திருக்கிறோம். நான், நண்பர் மனோ கணேசன் போன்றவர்கள் அவரை சந்தித்து அவரை சஜித் பிரேமதாசோடு இணைப்பதற்கான முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். ஆனால் அது சாத்தியமாகவில்லை. அது சம்பந்தமாக எங்களுக்கு கவலை இருக்கிறது. Thank you.
ஆதரவு தர சொல்லி உங்களை கேட்டாரா ரணில்?
இல்லை, ஆதரவு தருவது சம்பந்தமாக அவர் தலைவர்களை அழைத்து தீவிரமாக கலைக்காமல் வேறு வகையில் அந்த ஆதரவை பெறுவதற்கு முயற்சிப்பதாக இருந்தால் அது சம்பந்தமாகவும் அதிருப்தி கட்சிக்குள் நிலவுகிறது. அப்படி இருக்கக்கூடாது என்பதுதான் இன்று கட்சி எடுத்த தீர்மானத்தின் முக்கியமான அடிப்படை என்பதை நான் சொல்லியாக வேண்டும்.
தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற முப்படையினரின் ஒன்றிணைந்த தேசிய மாநாடு இன்று பிற்பகல் நடைபெற்றது. மாளிகாவத்தை பி டி சிறிசேன விளையாட்டு மைதானத்தில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மறுமலர்ச்சி யுகத்திற்கு தயாராகும் திடசங்கற்பம் எனும் துணிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாடு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது.
මොකද්ද මේ දේශපාලනය සිද්ධ වෙන්නේ?
இந்த அரசியலில் என்ன நடக்கின்றது? மொட்டு கட்சியினர் மூன்றாக பிரிந்து மொட்டு கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பு தலைவர், எனக்கு விளங்கவில்லை எந்த இனத்தின் தலைவர் என்று, ரோஹித அபே குணவர்த்தன இன்று ரணிலுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக கூறினார்.
පෝට්ටුව කියන දේශපාලන කඳවුර තුනට බෙදිලා පෝට්ටුවේ ජාතික මෙහෙයුම් නායක මන් දන්නේ මොන ජාතිය මෙහෙයුම් නායකද රෝහිත අබේගුණ අද ප්‍රසිද්ධියට පත් කරලා දෙනවා.
பிரசன்ன ரணதுங்க ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்.
ඔහු යනවා රනිල්ගේ සහායට.
மஹிந்தானந்த அலுத்கமகே, ரத்வத்த ஆகியோர் ரணிலுக்கு ஆதரவாம்.
ප්‍රසන්න රණතුංග ඔහු කෑබොල බීලා කියන ඔහු යනවා රනිල්ගේ සහායට.
பிரசன்ன ரணதுங்க கப்பம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டின் கீழ் அகப்படும் போது ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக இருந்தார்.
මහින්දානන්ද අලුත්ගමගේ රත්වත්තේ ඔහු කියන ඔහු යනවා රනිල්ගේ සහායට.
மஹிந்தானந்த அலுத்கமகே மோசடி குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் அகப்படும் போது பிரதமராக ரணில் விக்ரமசிங்கே இருந்தார்.
ප්‍රසන්න රණතුංග කප්පම් ගැනීම පිළිබඳ චෝදනාව ගොනු කරනකොට අගමැති රනිල් වික්‍රමසිංහ.
ரத்வத்த சிறைச்சாலைக்குள் பாய்ந்து சாதாரண சிறை கைதி ஒருவரை கொண்டு வந்து தலையில் துப்பாக்கியை வைக்கும் போது ரணில் விக்ரமசிங்கே தொடர்பில் அறிந்திருந்தார்.
මහින්දානන්දගේ වංචා චෝදනා අධිකරණ හමුවේ නඩුව ගොනු කරනකොට අගමැති රනිල් වික්‍රමසිංහ රත්වත්තල හිරගෙවල් වලට පැනලා සාමාන්‍ය හිරකරුවන් ගෙනල්ලා මේ ඔළුවට පිස්තෝල තියෙනකොට රනිල් වික්‍රමසිංහව දන්නවා.
இந்த சம்பவங்களின் பின்பாக என்ன விளங்குகின்றது? இவ்வாறு அரசியல் விளையாட்டுகளை நாங்கள் அகற்ற வேண்டும் அல்லவா?
මොකද සිද්ධ වෙන්නේ? ඒ නිසා මේ කැත පන්නේ දේශපාලන සූදුව අපේ රටේ අවසන් කළ යුතු නැද්ද?
மற்ற பக்கம் ஐக்கிய மக்கள் சக்தியின் குழுவினரை பாருங்கள். ஐக்கிய மக்கள் சக்தி எனும் செயற்றிட்டத்தை ஆரம்பிக்கும் போது அதன் தவிசாளராக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இருந்தார்.
අවසන් කරන්න. දැන් අනිත් පැත්තෙන් සජබ කඳවුර බලන්න. සජබ කියන දේශපාලන ව්‍යාපාරය ගොඩනගනකොට එහි සභාපති ෆීල්ඩ් මාර්ෂල් සරත්.
இப்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் வெளியே உள்ளார். மொட்டு கட்சியின் தவிசாளர் அவர்களுடன் உள்ளார், ஜி எல் பீரிஸ். என்ன அரசியல் இது?
දැන් සජබ සභාපති එළියේ පොහොට්ටුවේ සභාපති ඇතුලේ ජීයේ.
கப்பலில் தீ பரவும் போது நாட்டிற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்திய நாலக கொடகேவா சஜித் பிரேமதாசவின் வலது கையாக உள்ளார்.
මොන දේශපාලනයක්ද මේක? නෞකාව ගිනි ගන්නකොට රටට අවාසිදායක ලෙස ඒවා මෙහෙවපු නාලක කොට හේවා සජිත් ප්‍රේමදාසගේ දකුණු අත.
இவ்வாறான சம்பவங்கள் போதாதா? இந்த நாட்டின் புதிய அரசியல் கலாசாரத்தை காண்பிக்க வேண்டிய அவசியம் ஒன்று உள்ளது.
මේ මේ සිදුවීම් ටිකද මදිද අපේ රට නව දේශපාලන සංස්කෘතියක අවශ්‍යතාවය පෙන්නුම් කරන්න?
மஹிந்த ராஜபக்சவை அப்பச்சி என கூறி அருகில் இருந்த எஸ் எம் சந்திரசேன, ரோஹித அபே குணவர்த்தன ஆகியோருக்கு ரணில் அப்பச்சியாகின்றார்.
මහින්ද රාජපක්ෂට එස් එම් චන්ද්‍රසේන රෝහිත අබේගුණවර්ධන දැන් රනිල් අප්පච්චි දැන් අප්පච්චිලා දෙන්න.
வெட்கமாக இல்லையா இவ்வாறானதொரு அரசியலை முன்னெடுப்பதற்கு? ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து சிறையில் அடைக்கும் வரை தனக்கு நித்திரை வராது என மஹிந்தானந்த அலுத்கமகே கூறினார்.
ලැජ්ජ නැද්ද මේ දේශපාලනේ? මහින්දානන්ද අලුත්ගමගේ කියනවා රනිල් වික්‍රමසිංහ අත්අඩංගුවට අරගෙන හිරේ දානකම් නින්ද යන්නේ නැහැ කිව්වා.
இப்போது மஹிந்தானந்த அலுத்கமகே ரணில் விக்ரமசிங்கவின் மடியில் நித்திரை செய்கின்றார்.
හැබැයි දැන් මහින්දානන්ද අලුත්ගමගේ රනිල් වික්‍රමසිංහගේ ඔඩොක්කුවේ නිදි.
அடுத்ததாக பந்துல குணவர்த்தன பட்டப்பகலில் மத்திய வங்கியில் நடைபெற்ற மோசடி தொடர்பில் வெளிக்கொணரும் திறமையானவர்.
බන්දුල ගුණවර්ධන එයා පහුගිය ඡන්ද කාලේ පත්තරේ දැන්වීමක් දැම්මා. මහා දවල් මහා බැංකුවේ මහා වංචාව එළිදරව් කරපු ප්‍රඥා අංක දාසයෙන් කොළඹට කියලා.
இலக்கம் பதினாறில் போட்டியிடுகிறார் என கடந்த காலத்தில் தேர்தல் காலத்தில் பத்திரிகையில் விளம்பரம் செய்தார். இப்போது அந்த பந்துல ரணிலின் மேடையில் உள்ளார்.
දැන් ඒ බන්දුල රනිල්.
மத்திய வங்கியின் திருடனும் அங்கே, வெளிக்கொணர்வதாக கூறியவரும் அங்கே.
දැන් මහා බැංකුව හොරාත් එතන, එළිදරව් කරපු එකත් එතන.
என்ன ஒரு அருவருப்பான அரசியல் இது!
මොන කැත දේශපාලනයද?
முதலாவதாக இந்த நாட்டின் அரசியல் பெருமதியானதொன்றாக உருவாக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது.
පළමු කොටම අපි හැම දෙනාටම වගකීමක් තියෙනවා. අපේ රටේ දේශපාලනය වැදගත් වෘත්තියක් බවට පත් විය යුතුයි.
இந்த நாட்டின் அரசியல் எமது தாய்நாடு மக்கள் மத்தியில் பொறுப்பானதொன்றாக உருவாக வேண்டும்.
අපේ රටේ දේශපාලනය මාතෘ භූමිය සහ ජනතාව අතර වගවීමක් බවට පත් කළ යුතුයි.
அந்த பொறுப்பு ஒரு தொழில் முறைமையான அரசியலாக எமது நாட்டின் அரசியலில் தேசிய மக்கள் சக்தியில் மாத்திரமே உள்ளது.
අන්න ඒ වගවීමක්, ඒ වෘත්තියක් බවට වෘත්තීමය දේශපාලනයක් අපේ රට පත් කරලා දෙන්නේ ජාතික ජන බලවේගය පමණයි.
அருவருப்பான, அசிங்கமான, நாற்றம் வீசுகின்ற அரசியலை நாம் தோற்கடிக்க வேண்டும்.
කැත පිළිනුරු ගඳ ගහන දේශපාලන සංස්කෘතිය අපි පරාජයට පත් කළ යුතුයි.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளராக தொழிலதிபர் திலித் ஜெயவீரவின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றுபட்டு கட்டி எழுப்பப்படும் நாடு மகிழ்ச்சி நிறைந்த தேசம் எனும் துணைப்பொருளில் சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்கும் தேசிய மாநாடு இன்று கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நடைபெற்றது. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் சர்வஜன அதிகார கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவங்ச கூட்டணியின் வேட்பாளரை அறிவித்தார்.
හැම පැත්තකින්ම පාච්චල් කරන රටක්. I M F ලෙඩා තියාගෙන ලෙඩ ඇඳේ මැරෙන්න දෙන්නෙත් නෑ, ගොඩ එන්න දෙන්නෙත්.
எல்லா தரப்பினராலும் ஏளனம் செய்யப்படும் நாடு. சர்வதேச நாணய நிதியம் நோயாளியை படுக்கையில் வைத்துக் கொண்டு குணமடைய விடுவதுமில்லை, மரணிக்க இடமளிப்பதுமில்லை. மருந்துகளை பரிந்துரைப்பார்கள். இதனிடையே எமது இறையாண்மையை சூறையாடுவார்கள். இத்தகைய நாட்டிற்காக மனசாட்சியுடன் ஒன்றிணைந்த சக்தி தேவை அல்லவா? ஒற்றுமையான தேசத்தின் ஒற்றுமைக்காக உயிர் கொடுப்போரின் சக்தி தேவையில்லை, தேவை. அதனாலேயே சர்வஜன அதிகாரத்தின் நிறைவேற்றுக்குழு ஏகமனதாக தீர்மானித்தது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எமது வேட்பாளர் தேசத்தின் வேட்பாளர் யாருமல்ல, திலித் ஜெயவீர. சட்டத்தரணி திலித் ஜெயவீர, தொழில் முயற்சியாளர் திலித் ஜெயவீர.
ව්‍යවසායක දිලිත් ජයවීර.
සතර කොන හිඳ පිබිද එන සඳ දැයට පෙම් බැඳි මිතුරු සත්ජන සතුරු බල බිඳ එන්නේ රොද බැඳ.
මේ රටේ මිනිස්සු පව්. මේ රටේ මිනිස්සුන්ට මොකක් හරි අපි කරන්නට
நாட்டு மக்கள் பாவம். இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற மனவேதனைக்காக நான் இங்கு வந்துள்ளேன். உங்களை கஷ்டத்தில் வீழ்த்தும் அரசியலை நாம் மேற்கொள்ளப் போவதில்லை. நாம் அரசியலுக்கு வந்து இது போன்று ஒன்றிணைந்து இரண்டாவது சக்தி, மூன்றாவது சக்தி, நான்காவது சக்தி என்று சொல்வதற்கு அல்ல, வெற்றியை நோக்கி செல்வதற்கே இங்கு வந்துள்ளோம்.
ගමනක් යන්නට.
திருப்பம்.
Sri Lanka பொதுஜன சில மாவட்டங்களுக்கான புதிய மாவட்ட தலைவர்களை நியமித்துள்ளது. இதற்கமைய முன்னாள் மாவட்ட தலைவர்களான அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டாக்டர் ரமேஷ் பத்திரன, கஞ்சன விஜயசேகர மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன ஆகியோர் அந்த பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். Sri Lanka பொதுஜன பெரமுனவின் சிரேஷ்ட உறுப்பினரான எஸ் எம் சந்திரசேன வகித்த அனுராதபுர மாவட்ட தலைவர் பதவிக்கு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச நியமிக்கப்பட்டுள்ளார். கம்பகா மாவட்ட தலைவராக இதுவரை செயற்பட்ட நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கு பதிலாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனிருத்தா நியமிக்கப்பட்டுள்ளார். மாத்தறை மாவட்ட தலைவராக இதுவரை செயற்பட்ட மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவுக்கு பதிலாக நிபுண ரணவக்க நியமிக்கப்பட்டுள்ளார். பொதுஜன பெரமுனவின் காலி மாவட்ட தலைவர் பதவிக்கு விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளதுடன் கைத்தொழில் மற்றும் சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரன காலி மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்.
திருப்பம்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ரத்கம தொகுதிக்குழு கூட்டம் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் நடைபெற்றது. சட்டத்தரணி சாகர காரியவசம், மின்சக்தி எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் டி பி சாணக்க, விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் டி சில்வா, பாராளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமான் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා.
ජනාධිපති වුණා.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி ஆகியவுடன் அவருக்கு யூஎன்பியை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்ற தேவை இருந்திருந்தால் அவர் ஐக்கிய மக்கள் சக்தியை பிளவுபடுத்தியிருக்கலாம். ஆனால் எமது மொட்டு கட்சிக்குள் பிளவினை ஏற்படுத்தி யூஎன்பியை உருவாக்கினார். அவர் எமக்கு சிறப்பாக நன்றி கடன் செலுத்தியுள்ளார். மக்கள் பிரதிநிதிகள் மாறினாலும் எமது வாக்காளர்கள் ஒருபோதும் மாறமாட்டார்கள்.
පිහිටක් වෙතත් කිසිවිට දුදනන් හට පිහිට නොවව් යන බස සැබෑ කළේ මට.
සමහර වෙලාවට අපි ඉහළ මට්ටමේ
சில நேரங்களில் உயர் மட்டத்தில் எடுக்கப்படுகின்ற முடிவினால் எமது ஆதரவாளர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். எந்த பக்கம் செல்வது என்பதை தீர்மானிக்க இயலாமல் போகும். நாம் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை அறிமுகப்படுத்துகிறோம் என்றால் அவரை நாம் ஆத்திரத்தால் நிறுத்துவதில்லை, வேலை திட்டத்தின் அடிப்படையில் நிறுத்துகின்றோம். இன்று வாய்ப்பேச்சற்ற புத்தியற்ற மேடைகளே உள்ளது. அவ்வாறான அலைகளுக்கு ஒருபோதும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடம் வழங்குவதில்லை என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
නැහැ කියන වගකීමත් අපි ඔබ තමුන්නාන්සේලාට මතක් කරනවා.
திருப்பம் திருப்பம்.
கட்சி உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கு அமைய எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் களுத்துறை மாவட்ட தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரோஹித் அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் களுத்துறை மாவட்ட செயற்பாட்டாளர்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்ததன் பின்னரே அவர் இதனை அறிவித்தார். தனது கட்சி உறுப்பினர்களின் கருத்தினை கேட்டறிவதற்காக ரோஹித் அபேகுணவர்தன வாகன பேரணியில் சென்றிருந்தார். களுத்துறை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் நிலத் சந்திரலால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் பிரேரணையை கூட்டத்தில் முன்மொழிந்த நிலையில் களுத்துறை பிரதேச சபையின் முன்னாள் உப தலைவர் டி டி ஜெயஸ்ரீ அதனை வழிமொழிந்தார்.
මේ වෙලාවේ මේ කලෑ නීති නැති කරපු මේ රට මේ මේ තත්ත්වයට ගෙනාපු ගමේ මිනිහත් කියන හැම වෙලේම මේ වෙලාවේ කරන්න ඕනේ මොකද්ද කියලා එන්නේ නිසා මම යෝජනා කරන ඔබතුමාට රනිල් වික්‍රමසිංහ අධිකරු ජනාධිපතිතුමාට මේ වෙලාවේ සහයෝගය දක්වමු කියලා. ඒ කරපු සඳමන්තුමා කරපු යෝජනාව ස්ථිර කරලා අපේ දිස්ත්‍රික්ක නායකත්වය දීලා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා ජනාධිපතිතුමා සහයෝගය දෙන්නේ කියලා. එහෙමනම් ස්ථිරයි සියලු දෙනාගේම ඒකමත තීන්දුව.
ඔබේ අත් අත් ඒ යෝජනාවට පක්ෂ අය සියලු දෙනා අත් ඉහළට උස්සලා අපි මේ යෝජනාව ස්ථිර කරගන්න පුළුවන්.
මගේ දේශපාලන සන්නාමය, මගේ දේශපාලන නායකයා වෙන කවුරුත් නෙවෙයි, මහින්ද රාජපක්ෂ.
செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னுடைய பிறந்த தினம். இந்த நாட்டினை யாரிடம் ஒப்படைப்பது என்ற பிரச்சனை மக்களுக்கு உள்ளது. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என நாம் கேள்வியுற்றோம். எனவே உங்கள் கருத்திற்கு செவிசாய்த்து, நாட்டின் கருத்திற்கு செவிசாய்த்து உங்களின் நிலைப்பாட்டிற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக்குகின்றேன். இன்று பிற்பகல் வேளையில் உங்கள் கோரிக்கைகளுக்கு அமைய நாம் மேற்கொண்ட தீர்மானம் தொடர்பில் கட்சியுடன் கலந்துரையாடுவேன். நாம் ஒன்றிணைவோம், நாம் ஒன்றிணைந்து போராடுவோம். நாம் கண்டிப்பாக களுத்துறை மாவட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்குவோம். இந்த மாவட்டத்தில் அதிக வாக்குகளை பெற்றுத் தருவோம். பருத்தித்துறையிலிருந்து தெய்வேந்திர முனை வரை தேர்தல் நடவடிக்கைகளை பொறுப்பேற்று செயற்பட ரோஹித அபே குணவர்த்தன தயாராக உள்ளேன். மஹிந்த ராஜபக்ச விட்டு சென்றால் வீட்டிற்கு வர வேண்டாம் என அம்மா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எனக்கு கூறினார். எனது வீட்டிலும் கூறினார்கள். எனினும் தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி குலைக்குமாறு எனது அம்மா கூறியுள்ளார்.
ඒ අනමාව නෝනගේ. හැබැයි මේ වෙලාවේ මගේ අහිංසක අම්මා කිව්වා, පුතේ උඹ ගිහිල්ලා රනිල් ජනාධිපතිව දිනවන්න වැඩ කරන්න.
திருப்பம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கம்பக மாவட்ட பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் நடைபெற்றது. பொதுஜன பெரமுனவின் புதிய கம்பகா மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திகா அனுருத்த தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர, சரண குணவர்தன உள்ளிட்ட பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், தவிசாளர்கள், வேட்பாளர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கு பற்றியிருந்தனர்.
මෙතෙන්ට අපි ගෙන්න ගත්තේ අර බංකොලොත් දේශපාලනය කරන්න නෙමෙයි.
வங்குரோத்து அரசியல் செய்வதற்கு உங்களை அழைக்கவில்லை.
මොකද්ද බංකොලොත් දේශපාලනය? අනේ
என்ன இது வங்குரோத்து அரசியல்? வந்திருப்பவர்களை கையுயர்த்த சொல்கின்றார்கள், வங்குரோத் அடைந்தவர்களே கையுயர்த்த சொல்கின்றார்கள். ஏன் சந்தேகம்? நான் உங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீங்கள் அனைவரும் ஸ்ரீலங்கா பொது ஜன பெரமுனவுடன்
நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கிறது. பிதர்கடன் செலுத்துவதற்கு உகந்த நாளாக இந்துக்களால் போற்றப்படுகின்ற ஆடி அமாவாசை விரதம் இன்றாகும். அமாவாசை, பௌர்ணமி ஆகிய இரண்டு விரதங்களும் முறையே காலமான தந்தை, தாய் ஆகியோரை குறித்து அனுஷ்டிக்கப்படும் விரதங்களாக இந்துக்கள் கடைபிடிக்கின்றனர். இதில் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை விரதம் முக்கியத்துவம் பெறுகின்றது. அமரத்துவமடைந்து தந்தை மற்றும் மூதாதையர்களின் நற்கதிக்காக தொன்று தொட்டு ஆடி அமாவாசையன்று இந்துக்கள் விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். ஆடி அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து புனித தீர்த்தங்களில் தீர்த்தமாடி அந்தணர்கள் ஊடாக பிதிர் தர்ப்பணம் செய்து அமரத்துவமடைந்த தந்தை மற்றும் மூதாதையரின் ஆத்ம சாந்திக்காக இந்துக்கள் பிரார்த்தனை செய்கின்றனர். நாம் செய்யும் தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு முன்னோர்கள் வழங்கும் அருளையும் ஆசியையும் நமக்கு வழங்கக்கூடிய கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் இம்முறை ஆடி அமாவாசை வருவது மிக சிறப்பானதாகும். ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு இந்தியாவிலும் நாட்டின் முக்கிய தீர்த்தங்களிலும் அதிகளவிலானோர் பிதர்க்கடன் நிறைவேற்றி பக்தி பூர்வமாக வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
கோணநாக பெருமானுடைய அனுக்கிரக.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய காவியோற்சவ பெருவிழாவின் தீர்த்தோற்சவ பெருவிழா இன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமங்கேஸ்வரர் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் தீர்த்தோற்சவ பெருவிழா இன்று இனிதே நடைபெற்றது.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட். சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோசுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். எஸ் எம் எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. அம்பாறை கராண்டுகல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மொனராகலை இகினியாகல பகுதியில் மூன்று பேரை சுட்டு கொலை செய்ததன் பின்னர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்துள்ளார். கராண்டுகல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். இன்று அதிகாலை குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் சீருடையில் தனக்கு கடமை நிமித்தம் வழங்கப்பட்ட துப்பாக்கியுடன் தனது போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் மற்றொரு போலீஸ் கான்ஸ்டபிளை தேடி அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். குறித்த வீட்டில் இருந்த போலீஸ் கான்ஸ்டபிளை வீட்டிற்கு வெளியே அழைத்து வந்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்கான முப்பத்தி மூன்று வயதான போலீஸ் கான்ஸ்டபிள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இவர் ஒரு பிள்ளையின் தந்தையாவார். எவ்வாறாயினும் துப்பாக்கி பிரயோகத்துக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை.
අපි මේ ගෙදර ඉන්නේ නෑ, දාලා යනවා. අපි දාලා යනවා.
போலீஸ் கான்ஸ்டபிள் குறித்த கொலையை செய்துவிட்டு சம்பவ இடத்திலிருந்து துப்பாக்கியுடன் இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்து தனது வீட்டுக்கு வருகை தந்துள்ளார். அவரது அடுத்த இலக்காக தனது வீட்டுக்கு அருகில் வசித்து வந்த பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவியும் அவரது தாயும் அமைந்திருந்தனர். சம்பவத்தில் இங்கினியாகல ஹதபிம கிராமத்தில் வசித்து வந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய தாயும் பதினேழு வயதுடைய மகளும் உயிரிழந்துள்ளனர். குறித்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு குறித்த குடும்பத்துடன் காணி தொடர்பிலான பிரச்சினை இருந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் தனது மனைவிக்கு நேற்று முன்தினம் தொலைபேசி அழைப்பொன்றை ஏற்படுத்தி பிள்ளைகளுடன் கவனமாக இருக்குமாறு கூறியுள்ளார். இதனிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பு போலீஸ் நிலையத்தில் நடந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் மீது உயர் போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்து தனது கணவர் கவலை அடைந்ததாக மனைவி தெரிவித்துள்ளார். போலீசாரின் கூற்றுப்படி தனது அண்டை வீட்டில் பெண்களை சுட்டுக் கொன்ற பின்னர் சம்பந்தப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் உத்தியோகபூர்வ துப்பாக்கியுடன் கராண்டுகல போலீஸ் நிலையத்துக்கு சென்று தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்துள்ளார்.
විමර්ශනයේදී මේ වන විට
இப்போது இந்த அதிகாரி மூன்று பேரை கொன்று தானும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். மற்றைய போலீஸ் கான்ஸ்டபிளை கொன்றதற்கான காரணம் இன்னும் வெளிவரவில்லை.
මේ වන විට වාර්තා වෙනවා.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து மணி பிரதான செய்தியில். தொடர்ந்து இணைந்திருங்கள் சக்தி கிரவுன் நிகழ்ச்சியுடன். வணக்கம்.